உதகை தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் இருபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு எம் பாலடா, இத்தலார், பிக்கட்டி, எடக்காடு, மஞ்சூர் பகுதிகளில் தெருமுனை பிரச்சார கூட்டம் ஒன்றிய கழக செயலாளர் இ எல் பரமசிவன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர் போடி காமராஜ், மாவட்ட மீனவர் அணி அமைப்பாளர் எஸ் ராஜா ஆகியோர் சிறப்புரையாற்றினர். நிகழ்ச்சிகளில் கழக நிர்வாகிகள், கழக செயல் வீரர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
உடனே எதிரி கட்சிக்காரன், பங்காளி கட்சிக்காரன் எல்லாம் சொன்னா, இதெல்லாம் முடியுமான்னு கேட்ட. ஏழை பெண்களுக்கு திருமண உதவி திட்டம் என்கிற திட்டத்தை கொண்டு வந்து அதிகம் ஏன் வருவதில்லை என்று
வீட்டில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கெல்லாம் மாதம் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் என்று உரிமை தொகையாக இன்றைக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லிட்டது தலைவர் கலைஞருடைய சாதனை என்று சொன்னால், இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய தளபதி அவர்கள் அதற்கு
கலைஞர் குடும்ப அரசியல் நடத்துகிறார், திமுகவை அழித்து விடுவோம். கடைசியில பாவம் இப்ப கட்சியை கா- அந்த போடியத்துக்கு முன்னாடி அண்ணா வந்து நின்னார். அப்ப லட்சக்கணக்கான தொண்டர்கள் கீழே இருந்து
அனைவரும் ஆங்காங்கு இருக்கிறவங்க எல்லாரும் வந்து தங்கள் உரையை கேட்குமாறு கேட்டுக்கொண்டோம்.
பேராற்றல் மிக்க செயலாளர் அண்ணன் பரமசிவம்.